அன்பில் சிறந்த நண்பர்களே, பெருமதிப்பிற்குரிய பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நண்பர்களே, இன்றைய தினம் காலையிலிருந்து பல தரப்பிலிருந்தும் அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கங்களிலும் எனது கைபேசியிலும் வாட்ஸ்அப் மற்றும் சமூக வலைதள பக்கங்களிலும் இந்த patta இணையதளம் வாயிலாக பார்வையிட முடியவில்லை என சொல்லி பலரும் புகார் தெரிவித்து வருகிறீர்கள். உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு வருகிறீர்கள். ஸோ ஒவ்வொருவருக்காக தனித்தனியாக சொல்வதை விட இந்த காணொலி வாயிலாக சொல்வது சால சிறந்தது என்பதை எண்ணி நான் இந்த காணொலியை பதிவு செய்து வெளியிடுகிறேன். அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையினுடைய இணைய வழி patta மாறுதல் சேவையான தமிழ் நிலம் மென்பொருளில் விவசாயிகள் விபர பதிவேடு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி தொடர்பான தொழில்நுட்ப பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் வரும் இருபத்தி எட்டு, அதாவது இன்றைய தினத்திலிருந்து இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு மணி வரை இணைய வழி patta மாறுதல் மேற்கொள்ளும் தமிழ் நிலம் இருக்கு இல்லையா, Tamilnilam dot T N G O V dot in revenue மற்றும் e service T N dot G O V dot in e service new index H T M L என்கிற இணைய வழி சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது என நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் ஒரு செய்தி வெளியீடு எண் டூ த்ரீ ஃபோர் நைன் நாள் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த வெளியீடை செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குனர் அவர்கள் செய்தியாக வெளியீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைய தினத்திலிருந்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் மாத்திரம் இந்த விவசாயிகளினுடைய நில விவரங்களை பதிவேடு செய்கின்ற தொழில்நுட்பம் சம்பந்தமான பணிகள் நடைபெறுகின்ற காரணத்தினால் தற்காலிகமாக இந்த தமிழ்நிலம் என்கிற மென்பொருளும் இ சர்வீஸ் என்கிற மென்பொருளும் நிறுத்தி வைக்கப்படுவதாக, பராமரிப்பு பணிகளுக்காகவும் இதை பதிவேற்றம் செய்கின்ற பணிகளுக்காகவும் நிறுத்தி வைக்கப்படுவதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நான்கு நாட்கள் மாத்திரம் தங்களின் நிலங்கள் குறித்த patta உள்ளிட்ட விவரங்களை பார்வையிட முடியாது என்கிற தகவல் நமக்கு செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பிற்கினிய பொதுமக்கள், பெரும பெருமதிப்பிற்குரிய பெருமக்கள், ஆகச்சிறந்த அன்பிற்கினிய சகோதரர்கள், சகாக்கள், கட்டுமானம் உள்ளிட்ட realestate தொழில் முனைவோர்கள் இந்த செய்தியை தாங்கள் அறிந்து இந்த நான்கு நாட்களுக்கு பிறகு புத்தாண்டிலே புதிதாக ஒன்றாம் தேதி முதல் இது இயங்கும். அப்போ உங்களுடைய நிலங்கள் சம்பந்தமான விவரங்களை பார்வையிட்டு பார்த்து அந்த அடிப்படையிலே பரிவர்த்தனை மேற்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மேலும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.